கையை கொடுங்க. ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கனியை தொழுவோருக்கு ஒரு தீங்கும் இல்லையே.
கையில் பாசாங்குசம் கரும்புவிலும் சேர்த்தாலை முக்கனியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
முப்பத்தி ஏழாம் பக்கம் பிள்ளையார் பாட்டு. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் கருணை மிகுந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் கருணை மிகுந்த பிள்ளையார்.
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
அரிசி கொழுக்கட்டையும் அவல் பொறி கடலையும்
அரிசி கொழுக்கட்டையும் அவல் பொரி கடலையும்
கவலையின்றி தின்னுவார் கருணை புரிந்து காட்டுவார்.
கவலையின்றி தின்னுவார் கருணை புரிந்து காட்டுவார்.
ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார்
ஆறுமுக வேலனின் அண்ணனான பிள்ளையார்
நேரும் துன்பம் யாவையுமே தீர்த்து வைக்கும் பிள்ளையார்.
நேரு துன்பம் யாவையுமே தீர்த்து வைக்கும் பிள்ளையார்.
சங்கரனின் புதல்வனாம் சாஸ்திரத்தின் முதல்வனாம்
சங்கரனின் புதல்வனாம் சாஸ்திரத்தின் முதல்வனாம்
சகலத்திற்கும் மூலனாம் சக்தி வாய்ந்த பிள்ளையார்.
சகலத்திற்கும் மூலனாம் சக்தி வாய்ந்த பிள்ளையார்.
வன்னி மரத்தின் நிழலிலே வரங்கள் தரும் பிள்ளையார்.
வன்னி மரத்தின் நிழலிலே வரங்கள் தரும் பிள்ளையார்.
வில்வ மரத்தின் நிழலிலே வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
வில்வ மரத்தின் நிழலிலே வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
ஐந்தொழிலை செய்கின்ற அருமையான பிள்ளையார்.
ஐந்தொழிலை செய்கின்ற அருமையான பிள்ளையார்.
நமச்சிவாய மந்திரத்தின் விளக்கமான பிள்ளையார்.
நமச்சிவாய மந்திரத்தை இரக்கமான பிள்ளையார்.
கஜமுகனை அழித்திடவே தோன்றி வந்த பிள்ளையார்.
கஜமுகனை அழித்திடவே தோன்றி வந்த பிள்ளையார்.
ஞானமோட்சம் தருபவனே கணபதியே பிள்ளையார்.
ஞானமோட்சம் தருபவனே கணபதியே பிள்ளையார்.
ஆனை முகம் கொண்டவர் ஐந்து கரங்களை உடையவர்.
ஆனை முகம் கொண்டவர் ஐந்து கரங்கள் உடையவர்.
பானை வயிறு படைத்தவர் பக்தர் குறைகள் தீர்ப்பவர்.
பானை வயிறு படைத்தவர் பக்தர் குறை தீர்ப்பவர்.
மஞ்சளிலே செய்யினோம் மண்ணினாலே செய்யினோம்.
மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும்.
அஞ்செழுத்து மந்திரத்தை நெஞ்சில் ஆழ்த்தும் பிள்ளையார்.
ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் ஆக்கும் பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் கருணை மிகுந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் கருணை மிகுந்த பிள்ளையார்.
ராமர் பாட்டு இருபத்தி அஞ்சு. ராமன் பிறந்தது நவமியிலே, நட்ட நடுப்பகல் வேளையிலே. கண்ணன் பிறந்தது அஷ்டமியில், காரிரு நடுநிசி வேளையிலே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமன் பிறந்தது அரண்மனையில், நன்றாய் பார்த்தனர் மக்களெல்லாம். கண்ணன் பிறந்தது கடுஞ்சிறையில், கண்டவர் தாயும் தந்தையுமே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். சூரிய குலத்தில் ராமனுமே தோன்றினான் பெருமை சேர்ந்திடவே. சந்திர குலத்தில் கண்ணனுமே வளர்ந்தன பெருமை தந்திடவே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். மனிதர் போல இவ்வுலகில் வாழ்ந்து காட்டினான் ராமனுமே. மாயாஜாலம் பல புரிந்து காட்டினான் நீல கண்ணனுமே.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமன் பெற்ற குணங்களெல்லாம் நாமும் பெற்று மகிழ்ந்திடவே கண்ணன் கீதையில் கூறியதை கருத்தில் கொண்டு உயர்ந்திடுவோம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். வாழ்ந்து காட்டிய ராவணையும் வழியை காட்டிய கண்ணனையும் வாழ்வில் என்றும் மறவோமே, மறவோ மறவோ மறவோமே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். கற்பூர நாயகி இருபத்தி ஆறாம் பக்கம் எல்லாம் சேர்ந்தே. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரி அம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, கோவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, விற்கோல வேதவள்ளி விசாலாட்சி, விழிகோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் எங்குதாயே, சுடராக வாழ்விப்பா என்னை நீயே. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரி அம்மா. கண்ணிரண்டும் உன்னுருவே காண வேண்டும், காலிரண்டும் உன்னடியே நாட வேண்டும், கண்ணமைக்கும் நாவுனையே பாட வேண்டும், பக்தியோடு கையுனையே தோட வேண்டும், எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, மகளுடைய குறைகளை நீ தீரும் அம்மா. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரி அம்மா. நெற்றியினில் குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சினில் உள் திருநாமம் நிலவ வேண்டும், கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும், சுற்றமெல்லாம் நீடோழி வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா, மடிமீதே பிள்ளையனை தள்ளலாமா? அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா. குங்கும அர்ச்சனை நம்ம பாட்டெல்லாம் ஃபஸ்ட்டே படிச்சிட்டோம். ஆள்காட்டி விரலை தவிர்த்து மற்ற விரல்னால பெருவிரலும் மோதிர விரல்னால எடுங்க. ஓம் சிவாய நம. ஓம் சிவசக்தியே நம.
சக்தியே நம.
ஓம் இச்சாசக்தியே நம.
ஓம் இச்சாசக்தியே நம.
ஓம் கிரியாசக்தியே நம.
ஓம் கிரியாசக்தியே நம.
ஓம் ஸ்வர்ண ஸ்வரூபிணியே நம.
ஓம் சொர்ணஸ்வரூபிணியே நம.
ஓம் ஜோதி லக்ஷ்மியே நம.
ஓம் ஜோதிலட்சுமியே நம.
ஓம் தீபலக்ஷ்மியே நம.
ஓம் தீபலட்சுமியே நம.
ஓம் மகாலட்சுமியே நம.
ஓம் மகாலட்சுமியே நம.
ஓம் தனலக்ஷ்மியே நம.
ஓம் தனலட்சுமியே நம.
ஓம்.